ஹலோ வியூவர்ஸ், இந்த யூடியூப் செக்மெண்ட்டில் குடிப்பழக்கம், அதாவது மது அருந்துதல் இன்றைக்கி ரொம்ப காமனாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இந்த குடிப்பழக்கம் ஏற்படுவதற்கு என்னென்ன காரணங்கள் இருக்கின்றன, அதுலேருந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சின்ன சின்ன டிப்ஸும் இதில் பார்க்கலாம். முதலாவதாக இந்த மது அருந்துதலுக்கு காரணம் என்ன அப்படின்னு நிறைய பேரை கேட்டிங்கன்னா அவங்க எல்லாருமே சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் தூக்கமின்மை. டாக்டர், எனக்கு சரியாக தூக்கம் வரல, ஸோ தூக்கம் வராத காரணத்தினால நான் மது அருந்துகிறேன், அந்த மாதிரி செய்யும்போது நைட்டு நல்லா தூக்கம் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன புரியல அப்படின்னாக்கா, இது ஷார்ட் டேர்ம், குறுகிய காலத்தில் மது அருந்தும் பொழுது நல்லா தூக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் லாங் டேர்மாக பார்த்தீங்கன்னா இதுவே தூக்கமின்மைக்கு ஒரு முக்கியமான காரணமாகவும் அமைஞ்சிடுது. ஸோ alcohol இன்சோம்னியா, தூக்கமின்மை ஏற்படுத்தக்கூடிய தன்மை உடையது அப்படின்றத உணர்ந்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது நாம் ஸ்லீப் ஹைஜீன் மெஷர்ஸ், தூக்க சுகாதார முறைகள் நிறைய இருக்குது, அதையெல்லாம் ஃபாலோ பண்ணி எப்படி நல்லா தூங்குறது அப்படின்னு யோசிக்கிறது புத்திசாலித்தனமே தவிர இந்த மாதிரி alcohol எடுக்கிறதுன்றது ஒரு தவறான அணுகுமுறை. அடுத்தபடியாக இந்த மது அருந்துதல் பழக்கத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா stress, மன அழுத்தம் தான் ஒரு முக்கியமான காரணமாக சொல்கிறாங்க. ஸோ எனக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, அதனால் நான் நிறைய alcohol குடிக்கிறேன், அது என் மன அழுத்தத்தை குறைக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் stress ஏற்படும். அந்த stressஸை பாசிட்டிவான வழிமுறைகளையும் நம்மளால் கோப் பண்ண முடியும், நெகட்டிவான ஒரு சில வழிகளிலும் நம்மளால் கோப் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி மது அருந்துதல் அப்படின்றது ஒரு தவறான வழியில் போய் அந்த stress ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி தான். இது நாள்பட நமக்கு உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தி அதிகமான மன அழுத்தத்தை மட்டும்தான் ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி stress ஸை ஓவர் கம் பண்ணுறதுக்காக மது அருந்துதலுக்கு பதிலாக இந்த stress ஸை எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்ற சில டிப்ஸுகளை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அது மூலமாக stress ஸை ஹேண்டில் பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். அடுத்தபடியாக மது அருந்துதலுக்கு ஒரு முக்கியமான காரணம் சொல்லப்படுறது கோபம். நிறைய பேருக்கு கோபம், ஆத்திரம், நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் இதெல்லாம் இருக்குது. அதையெல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்காக நான் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு மனைவி மேலே கோபம் இருக்கலாம், இல்லை ஆஃபீஸில் வந்து பாஸ் மேலே கோபம் இருக்கலாம், இல்லை வேலை செய்யக்கூடிய ஒர்க் கலீக்ஸ் மேலே கோபம் இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் மேலே கோபம் இருக்கலாம், இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் மேலே கோபம் இருக்கலாம். ஸோ இவங்க மேலாம் கோபம் இருக்குது அப்படின்றதுனால அந்த கோபத்தை ஓவர் கம் பண்ணுறதுக்காக நிறைய பேர் குடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு கோபமோ ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்ஸோ நமக்கு இருந்தால் நாம் வந்து அதை நேரடியாக அவர்களிடம் பேசி அந்த கோபத்தை எப்படி குறைக்கிறது, எப்படி ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுன்னு யோசிக்கணுமே தவிர அந்த கோபத்தை எடுக்கிறதுக்காக நம்ம alcohol குடிக்கிறது அப்படின்றது ஒரு தவறான அணுகுமுறை. உண்மையை சொல்லணும் அப்படின்னாக்கா அதிகமான மது அருந்துதல் பழக்கம் இருந்தால் அதுவே வந்து அவர்களுக்கு கோபம் ஏற்படுறதுக்கு வழிவகுக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா மது அருந்திய பிறகு அவர்களுடைய நடத்தை, பிஹேவியரில் வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அப்போ அதிகமாக கோவப்படுவாங்க, ஆத்திரப்படுவாங்க, சண்டை போடுவாங்க, ரொம்ப அக்ரெசிவாக ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். அடுத்தபடியாக இந்த மது அருந்துதல் பழக்கம் ஏற்படுறதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் சொல்லப்படுறது lonliness, தனிமையாக உணருதல். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருப்பாங்க, இல்லாட்டி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட அதிகமாக பேச மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது ரொம்ப தனிமையாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த தனிமையை போக்குவதற்கு அவங்க alcohol அப்படின்ற ஒரு நண்பனை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன ரியலைஸ் பண்ணல அப்படின்னாக்கா இந்த alcohol அப்படின்ற விஷயந்தான் அவங்களுக்கு வந்து லைஃப் டைம் எதிரியாக இருக்குமே தவிர அவங்களுக்கு நண்பனாக இருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா நீங்கள் திரும்பவும் பழையபடி உங்கள் கான்டாக்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான முயற்சிகள் எடுக்கிறது நல்லது. ஸோ வீட்டில் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட நிறைய பேசுங்க. பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை திரும்பவும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. அதையெல்லாம் செய்யாமல் நீங்கள் alcohol எடுத்தீங்க அப்படின்னா அது ஒரு தவறான அணுகுமுறை. அடுத்தபடியாக இந்த மது அருந்துதல் பழக்கம் ஏற்படுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா சக மனிதர்களின் அழுத்தம், அதாவது பியர் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பேர்கிட்ட நான் வந்து நீங்கள் ஏன் குடிக்கிறீங்க அப்படின்ற காரணத்தை கேட்டால் அவங்க வந்து நானாக குடிக்கிறதில்ல, எனக்கு ப்ரெஷர்னால் குடிக்கிறேன், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்னை வற்புறுத்துனாங்க அதனால் குடித்தேன், என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீ குடிச்சு பாருன்னு சொன்னாங்க அதனால் குடிக்க ஆரம்பித்தேன், என்னோடய ஒர்க்கில் வந்து கலீக்ஸோட டிஸ்கஷன் பண்ணணும் அதுக்காக குடிக்க ஆரம்பித்தேன், என்னோடய பிஸ்னஸில் வந்து பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் வந்து குடிக்க சொல்லி வற்புறுத்துனாங்க அதனால் நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு பல காரணங்களை அவங்க சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் கண்டிப்பாக alcohol குடிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதுக்கு பதிலாக நீங்கள் அவங்கக்கிட்ட நான் வந்து alcohol குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அசர்ட்டிவாக நீங்கள் பேசலாம். அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருந்தால் நீங்கள் alcohol ட்ரிங்க்ஸ் பதிலாக வேறு ஏதாவது ஒரு ஃபிஸி ட்ரிங்க்ஸ் குடிக்கலாம், இல்லை ஒரு ஜூஸ் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன டிப்ஸை ஹேண்டில் பண்ணி கூட alcohol எடுக்கிறத அவாய்ட் பண்ண முடியும். அடுத்தபடியாக குடிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் சொல்லப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணிட்டு வந்தேன், ஃபங்க்ஷன் முடிஞ்ச பிறகு குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய என்னுடைய பேஷண்ட்ஸு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு திருமண நிகழ்வுக்கு போயிருந்தேன். திருமணம் முடிஞ்ச பிறகு நான் வந்து அந்த சந்தோஷத்தை பரிமாறுறதுக்காக நாங்கள் குடித்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து ஒரு துக்க நிகழ்வுக்கு போயிருந்தேன், அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சோகமாயிடுச்சு, அதனால் நான் அதுக்கப்புறம் மது அருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்முடைய சந்தோஷத்தையும் துக்கத்தையும் alcohol மூலமாக தான் நாம் மற்றவங்களுக்கு தெரிவிக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம அதுக்கு பதிலாக நம்ம வந்து சம்மந்தப்பட்டவங்கக்கிட்ட நேரடியாக பேசி நம்ம சந்தோஷத்தை பரிமாறிக்கலாம், துக்கத்தை பகிர்ந்துக்கலாம். அதை பண்ணுறதை விட்டுட்டு அங்கே உட்காந்து alcohol குடிக்கிறது அப்படின்றது ஒரு மிகவும் தவறான அணுகுமுறை. ஸோ நிறைய பேர் வந்து ஏற்கனவே இந்த மது அருந்துதல் பழக்கம் இருந்து அதை விட்டுட்டு திடீர்னு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸுக்கு போயிட்டு திரும்பவும் அந்த பழக்கத்துக்கு அடிமையாகிறத நிறைய பேர் நான் பார்த்துருக்குறேன். ஸோ உங்களால் இந்த சுச்சுவேஷன்ஸை கையாள முடியல அப்படின்னாக்கா நீங்கள் பேசாமல் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் போகிறத தவிர்க்கிறதே நல்லது. அடுத்தபடியாக இந்த மது அருந்துதல் பழக்கம் ஏற்படுறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸசிவ் டயர்ட்னஸ், அதிகமான ஒரு சோர்வு நிலை. நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டமான ஜாப்ஸ், ஹார்ட் ஒர்க்கிங் ஜாப்ஸ் வந்து பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி மிக அதிக கடினமான உடல் உழைப்பு இருக்கும் பொழுது அவங்க ரொம்ப டயர்ட் ஆகிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி அதிகமான உடல் சோர்வு ஏற்படும் பொழுது அதுலேருந்து வெளியில் வர்றதுக்காக நிறைய பேர் அதிகமாக மது அருந்துறாங்க.
இது வந்து அன்னைக்கு ஒரு நாளைக்கு அவங்களுக்கு உதவியாக இருக்குமே தவிர, இந்த மாதிரி தொடர்ந்து குடிச்சிக்கிட்டே இருந்தாங்கன்னா அது வந்து லாங் டேர்மில் வந்து அவர்களுடைய மசில்ஸ் தசைகளையும் நர்வ்ஸ் நரம்புகளையும் வீக்காக்குறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் வந்து உங்கள் வேலை பலுவை எப்படி குறைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலதிகாரிகளிடம் பேசி உங்களுடைய ஒர்க்லோடை குறைச்சிக்கிறது தான் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் அதிகமாக மது அருந்துறது அப்படின்றது ஒரு தவறான அணுகுமுறை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஏன் குடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்கிற காரணம் வந்து எனக்கு பெயின் இருக்குது, உடலில் உடல் வலி இருக்குது, கைவலி, கால்வலி, இடுப்பு வலி, மூட்டு வலி, இந்த மாதிரி பலவிதமான வலி பிரச்சனைகள் இருக்கிறதுனால குடிக்கிறேன்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து ஃபிசிக்கல் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ், உடல் ரீதியான சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, ஸோ அதை நான் வந்து மேனேஜ் பண்ணுறதுக்காக குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க alcohol நிறைய எடுத்துக்கும் பொழுது அவங்களுடைய உடல் ரீதியான ப்ராப்ளம்ஸ் வந்து இன்னும் அதிக மோசமடைகிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பெயின் சிம்டம்ஸ் கூட இன்னும் மோசமடைஞ்சு நரம்பு மண்டலத்திலையும் பாதிப்பு ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து உங்கள் மருத்துவரை அணுகினால் உங்களுடைய பெயின் சிம்டம்ஸும் குறையும், உடல் ரீதியான ப்ராப்ளத்துக்கும் உங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். அடுத்தபடியாக அதிகமாக குடிக்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ், மன ரீதியான பிரச்சனைகள். உதாரணத்துக்கு டிப்ரெஷன், மனசோர்வு நோய், anxiety, மனப்பதட்டம், ஃபியர், பயம், இந்த மாதிரியான மன ரீதியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அந்த பிரச்சனைகளை ஓவர் கம் பண்ணுறதுக்காக நிறைய பேர் அதிகமாக alcohol எடுத்துக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன உணரலை அப்படின்னாக்கா லாங் டேர்மில் இந்த ஆல்கஹாலே வந்து அவங்களுடைய டிப்ரெஷன், anxiety இதெல்லாம் மோசமடைகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி மனரீதியான பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு சைக்காட்ரிஸ்ட், மனநல மருத்துவரையோ இல்லாட்டி ஒரு சைக்காலஜிஸ்ட், மனநல ஆலோசகரையோ பார்த்து அவங்கக்கிட்ட அறிவுரை பெற்றுக்கொள்வது நல்லது. அதை விட்டுட்டு நீங்கள் திரும்பவும் alcohol மேலும் குடிச்சிங்கன்னா உங்களுடைய சைக்கலாஜிக்கல் பிரச்சனைகள் இன்னும் மோசமடைய தான் வாய்ப்பு அதிகம். ஒரு சிலர் வந்து குடிப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் எனக்கு பசிச்சுது, பசினால் நான் குடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த மாதிரி இருக்கவங்க வந்து பசியோடு இல்லாமல் முதல்ல ஏதாவது சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னாக்கா அவங்க வயிறும் ஃபுல்லாயிரும், அதுக்கப்புறம் அந்த குடிக்கணுன்ற எண்ணமும் அவங்களுக்கு வராது. சில பேர் வந்து இந்த குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகிறதுக்கு இன்னொரு காரணம் வந்து இந்த alcohol ஐ எடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஏக்கம் அவங்க மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து இங்கிலீஷில் வந்து கிரேவிங் ஃபார் alcohol அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, என்ன மாதிரி ஒரு சைக்காட்ரிஸ்ட் மனநல மருத்துவரை பார்த்து அவங்கக்கிட்ட இந்த alcohol கிரேவிங் ஏக்கம் குறைவதற்கான மாத்திரை மருத்துவங்களை வாங்கி நீங்கள் எடுத்துக்கிட்டால் இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கடைசியாக பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ப்ராப்ளம்ஸை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியல, அதுக்காக நான் alcohol குடிச்சிக்கிட்டேன், அப்போ இந்த ப்ராப்ளத்தையே மறந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய alcohol எடுத்துக்கிறாங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து உங்களுக்கு அட்வைஸ் தேவை அப்படின்னா நீங்கள் ஒரு கவுன்சிலரை பார்த்தோ இல்லாட்டி ஒரு சைக்காலஜிஸ்ட் மனநல ஆலோசகரையோ பார்த்து உங்களுடைய பிரச்சனைகள்லாம் அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணி அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியில் வருது அப்படின்னு ஆலோசனை பெறுவது மிகவும் நல்லது. அதை விட்டுட்டு நீங்கள் alcohol எடுக்கிறது அப்படின்றது ஒரு தவறான அணுகுமுறை. இவ்வளோ நேரமாக இந்த வீடியோ செக்மெண்ட்டில் நான் வந்து மது அருந்துதல் பழக்கம் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட விளக்கமாக பேசினேன். இதே மாதிரி ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாக்கா எங்களுடைய யூடியூப் சேனல் Psychiatrist Prathapல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். Thank you for வாட்சிங்.